அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். ஓம் கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகளே போற்றி போற்றி. ஒரு வரலாற்று சிறப்பிற்குரிய அரிமள மண்ணில் வள்ளலார் வழியில் சமரச சுத்த சன்மார்க்க நெறிமுறையில் அறம் சார்ந்த ஆன்மீகத்தை இந்த பகுதி மக்களுக்காக சாதி பேதமின்றி முன்னெடுத்து இங்கே உயிர் சமாதியாக நிலை கொண்டிருக்கின்ற ஐயா கோடகநல்லூர் சுந்தரசாமிகளிலிருந்து என் உரையை நான் துவங்க விரும்புகின்றேன். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று வள்ளலார் சுவாமிகள் அருட்பா எழுதிய பொழுது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆறுமுக நாவலர் உட்பட பல பேர் வள்ளலார் எழுதியது அருட்பா அல்ல அது மருட்பா என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கின்றார்கள். அப்படி வழக்கு தொடுத்த பொழுது அருட்பா அணியில் நின்று வள்ளலார் அருளிய அத்தனை பாடல்களும் அருட்பாதான் மருட்பா அல்ல என்று இந்த அரிமள மண்ணில் நின்று உரக்க குரல் கொடுத்தவர்தான் ஐயா கோடகநல்லூர் சுந்தரசாமிகள். அது மட்டுமல்ல, தனது பத்தொன்பதாவது வயதில் திருநெல்வேலி மாவட்டம் கோடகநல்லூரில் பிறந்தவர். இன்றைக்கு தமிழ்தாய் வாழ்த்து பாடுகின்றோம் அல்லவா, நீராரும் கடல் உடுத்த, அதை எழுதிய மனோன்மணியம் சுந்தரனாருக்கு குருநாதராக இருந்தவர் ஐயா கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள். திருநெல்வேலி மாவட்டத்தில் கோடகநல்லூரில் பிறந்து பத்தொன்பதாவது வயதில் இங்கே வந்து சித்த மருத்துவத்தையும் அறம் சார்ந்த ஆன்மீகத்தையும் முன்னெடுத்து ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூக மக்கள் அனைவருக்கும் ஒரு ஆசானாக இருந்தவர் ஐயா. அவருடைய சேவையை கண்டு புதுக்கோட்டை தொண்டமான் மன்னர்கள் ஏறக்குறைய இருநூறு ஏக்கர் நிலத்தை கொடுக்கின்றார்கள். இங்கே இருக்கின்ற முத்தரையர், பள்ளர், பறையர் உட்பட பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட அத்தனை சமூகத்திற்கும் தொண்டைமான் மன்னர்கள் கொடுத்த இருநூறு ஏக்கர் நிலத்தை ஒரு ஏக்கர், இரண்டு ஏக்கர், ஒன்றரை ஏக்கர் என்று பிரித்து கொடுத்த ஒரு மாபெரும் மகான்தான் ஐயா கோடகநல்லூர் சுந்தரசுவாமிகள். அவ்வளவு அவர் வாழ்ந்த காலத்தில் இந்த அரிமளம் மண்ணில் மாபெரும் அரிமா சிங்கங்கள் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்த பகுதி இது.
அது மட்டுமல்ல, நூத்தம்பது இருநூறு ஆண்டுகளுக்கு இருநூறு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நம் புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் இங்கே புலிகள் வாழ்ந்திருக்கின்ற வரலாற்று சுவடுகள் எல்லாம் இங்கே பதிவில் இருக்கின்றது. புலிகள் சாதாரண நிலப்பரப்பில் வாழாது, அது செழிப்பான பகுதியில் தான் புலிகள் வாழும். செழிப்பான பகுதி இருந்தால் அது நீர்நிலை நிறைந்த பகுதியாக இருக்க வேண்டும். பசுமை மாறா காடுகள், பசுமை காடுகள் இருக்க வேண்டும். ஆனால் புதுக்கோட்டையை பற்றி ஒரு பொது புத்தி இருக்கின்றது. புதுக்கோட்டை என்றால் வறண்ட மாவட்டம், வறண்ட மாவட்டம், வறட்சியான மாவட்டம் என்று. புதுக்கோட்டை ஒரு காலத்திலும் வறட்சியான மாவட்டம் அல்ல, வறட்சியாக திட்டமிட்டு மாற்றப்பட்ட மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம், வஞ்சிக்கப்பட்ட மாவட்டம். வரலாற்றை படிக்கின்ற பொழுது ஆங்கிலேயர்கள் இந்த பகுதிக்கு ஆற்று நீர் பாசனத்திற்கான கால்வாயை நாங்கள் உருவாக்கி தருகின்றோம் என்று இங்கே ஆண்ட தொண்டைமான் மன்னர்களிடம் கேட்கின்றார்கள். அப்பொழுது நம்மை ஆண்ட மன்னர் சொல்கின்றார், என் கால் கட்டை விரலால் இப்படி தோண்டினால் ஐந்து ஐந்து சென்டிமீட்டர் நிலத்தில் தண்ணீர் பீரிட்டு அடிக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு எங்களுக்கு ஆற்று நீர் கால்வாயே தேவையில்லை என்று சொன்ன மாவட்டம் இன்றைக்கு வானம் பார்த்த பூமியாக மாறி இருக்கின்றது. நண்பர்களே, இது மட்டும் செய்தி அல்ல. சுற்றுச்சூழலை, எக்காலஜியை பற்றி மிக ஆழமாக ஆய்வு செய்து ஆயிரக்கணக்கான நூல்களை எழுதி கொண்டிருக்கின்றார் மாபெரும் எழுத்தாளர் அண்ணன் நக்கீரன் அவர்கள். அவர் தன்னுடைய புத்தகத்தில் பதிவு செய்கின்றார், பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக காவிரி தாய் இந்த புதுக்கோட்டை வழியாக பாய்ந்து கடலில் கலந்திருக்கின்றார். இந்த செய்தி இந்த செய்தியை அவர் ஆதாரபூர்வமாக எப்படி தெரிவிக்கின்றார் என்றால், நக்கீரன் தன்னுடைய புத்தகத்தில் அமெரிக்கா நாசா ஆய்வு விண்கலம் அது விண்வெளியில் இருந்து ஆய்வு செய்த பொழுது புதுக்கோட்டை மாவட்ட பகுதி முழுக்க ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக காவிரி போடி போய் பாய்ந்து கடலில் கலந்திருக்கின்றது என்கின்ற அந்த ஆற்று சுவடு அப்படியே இன்றும் நிலத்திற்குள் இருக்கின்றது என்று நக்கீரன் அவர்கள், எழுத்தாளர் நக்கீரன் அவர்கள் தன்னுடைய சூழல் குறி சூழலியல் குறித்த நூல்களில் மிக வரலாற்று தரவர்களோடு அறிவியல் பூர்வமாக அவர் ஆய்வு செய்து சொல்கின்றார். இன்று வரை புதுக்கோட்டைக்குள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிலத்தடி நீர் இவ்வளவு வறட்சிக்கு பிறகும் இருக்கின்றதென்றால் அந்த காவிரி அந்த காவிரி ஆறு தடம் படித்த சுவடு இன்றும் இந்த மண்ணுக்குள் இருப்பதனால்தான் அது ஊற்றாக இன்றைக்கு உங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றது என்று பதிவு செய்கின்றார்.
நண்பர்களே, நீங்கள் நினைத்து பாருங்கள், புதுக்கோட்டை வறட்சியான மாவட்டம் என்றால் இங்கேதான் வம்பன் நாள் ரோடில் ஒரு மிகப்பெரிய தென்னை ஆராய்ச்சி பண்ணை இருக்கின்றது. வறட்சியான மாவட்டத்திற்கு எப்படி இந்திய தென்னை ஆராய்ச்சி கழகம், தமிழ்நாடு ஆராய்ச்சி கழகம் எப்படி ஒரு ஆய்வு நிறுவனத்தை இங்கே வைக்க முடியும்? வேளாண் ஆய்வு நிறுவனத்தை சிந்தித்து பாருங்கள். புதுக்கோட்டை மாவட்டம் வறட்சியான மாவட்டம் என்றால் இதே வம்பன் பகுதியில் ஐயா காவதின் பகுதி, ஐயா காவதின் வயலோகம் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த வயலோகம் பகுதியில் அண்ணா பண்ணை என்று ஒன்று இருக்கின்றது. மிகப்பெரிய விவசாய பண்ணை இருக்கின்றது. குடுமியான் மலையில் விவசாய ஆராய்ச்சி பண்ணை இருக்கின்றது. பிறகு எப்படி புதுக்கோட்டை மாவட்டம் வறட்சியான மாவட்டம்? இது திட்டமிட்டு வறட்சியாக்கப்பட்ட மாவட்டம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தமிழ்நாடு வனத்துறை மிக தெளிவாக அண்ணன் ஹுமாயூன் கபீர் பதிவு செய்தார். தமிழ்நாட்டின் தமிழ்நாடு அரசின் ஐயா கருணாநிதியின் வனத்துறை புதிதாக தோட்டக்கழகம் என்று ஒன்றை உருவாக்கியது. வனத்துறை தோட்டக்கழகம் என்று உருவாக்கியது. அந்த சனியன் கொண்டு வந்ததுதான் இந்த அந்த தைலமர சனியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வனத்தோட்ட கழகம் என்று ஒன்று உருவாக்கி இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டும் அரசாங்க நிலத்தில் அறுபத்தி ஓராயிரம் ஏக்கர் பரப்பில் தைலமர காடுகள், முப்பது அடி ஆழத்திற்கு வேர் பெறவும். என்னுடைய சிறகு வலையில் இது குறித்து விரிவான பதிவை செய்திருக்கின்றேன். கடந்த மாதம் இந்த பகுதியில் ஆய்வு செய்து இதே வம்பநாளோடு பகுதியில், மாஞ்சன் விடுதி பகுதியில் அங்கே நட அங்கே தைலமர காடுகளை வனத்துறை கழகம் புதிதாக நடுகின்ற பொழுது அதை தடுத்திருத்திய மக்களை மக்களுடைய நேர்காணலை எடுத்து என்ன சிறகு வலையில் போட்டிருக்கின்றேன். மிக விரிவாக அதனை பதிவு செய்தேன். இப்போது நம் புதுக்கோட்டை பகுதியில் அரிமளம், ஆலங்குடி பகுதியில் வம்பன் நாளோடு வடவாளம் இந்த பகுதி முழுக்க மிகப்பெரிய போராட்டம் தன்னெழுச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது. அறுபத்தி ஓராயிரம் ஏக்கர் தமிழ் வனத்துறை பயிரிட்டிருக்கின்றது என்றால் ஏறக்குறைய அதே அளவிற்கு தனியார் நிலத்திலும் விவசாயிகள் பயிரிட்டிருக்கின்றார்கள். காரணம் என்ன? ஒழுங்காக காவிரி ஆற்று பாசனம் இந்த பகுதிக்கு வந்திருந்தால் இந்த நிலை வந்திருக்காது. இன்னும் சொல்ல போனால் மன்னர்கள் காலத்தில் ஐயாயிரம் ஏரி குளங்கள் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருந்தது. ஐயாயிரம் ஏரி குளம். இந்த ஐயாயிரம் ஏரி குளம் கண்மாய் ஒன்று கூட இன்றைக்கு தொண்ணூறு விழுக்காடு இல்லை. காரணம், அத்தனை கண்மாயும் ஏரியும் குளமும் ஐயாயிரம் ஏரி குளமும் மன்னர் காலத்தில் வெட்டப்பட்ட அத்தனையும் தைலமர காடுகளுக்குள் புதைந்து கிடக்கின்றது. மழைக்காலங்களில் கூட அந்த தண்ணீர் நம் ஊருக்கு வரவில்லை. காரணம், எங்க பகுதியில் தைலமர காடு எல்லா பகுதியிலும் உள்ளே சென்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஆள் உயரத்திற்கு ஆறடி உயர்த்தி உயரத்திற்கு வரப்புகோல் பாத்திகளை கட்டி வைத்து கட்டி வைத்து மழை காலத்தில் கூட ஓடி வருவதற்கு தண்ணீரை மறு மறித்ததினால் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் வறட்சி. மழைநீர் ஊருக்குள் வர வேண்டிய கண்மாய்க்குள் வரவில்லை, ஏரிக்கு வரவில்லை, குளத்தில் வரவில்லை.
நிலத்தடி நீர் குறைந்து விட்டது. காற்றில் உள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சுகின்றது. முப்பது முப்பது அடி ஆழத்திற்கு கீழே வேர் விட்டுக் கொண்டிருக்கின்றது. குருவி கட்ட முடியவில்லை, குருவி கூடு கட்ட முடியவில்லை. எந்த உயிரினமும் வாழ தகுதியற்ற ஒரு காடு. எதற்காக? தமிழ்நாடு அரசு நடத்துகின்ற பிரிண்டட் பேப்பர்ஸ் லிமிடெட் என்கின்ற அந்த கரூரில் இருக்கின்ற நிறுவனத்திற்காக, காகிதத்திற்காக ஒரு ஒட்டுமொத்த தேசிய இனத்தின் ஒரு பகுதியையே நீ அழிக்கின்றாய். ஒரு இனத்தை குண்டு போட்டுதான் அழிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஒரு இனத்தை படையெடுத்து அழிக்க வேண்டும் என்பதுதான் அவசியமில்லை. இந்திய தேசியமும் திராவிட மாடலும் இணைந்து கொண்டு ஒரு படையெடுப்பை சூழலியல் என்கின்ற பெயரில், தைலமரக்காடு என்கின்ற பெயரில் ஒரு மாபெரும் படையெடுப்பை நம் மீது இந்த மண்ணில் நடத்தி திட்டமிட்டு இனத்தை அழித்துக் கொண்டிருக்கின்றான். இந்த இனத்திற்கு எதிரான யுத்தம் தான் ஏன் தமிழர் ஆட்சி மலர வேண்டும், Naam Tamilar ஆட்சி மலர வேண்டும் என்பது. இந்த யுத்த பிரகடனத்தை எங்கள் அண்ணன் Senthamizh Seeman கோடகநல்லூர் சுந்தரசாமி என்கின்ற சித்த பெருமகன் இங்கே ஜீவ சமாதியான இடத்தில் இருந்து துவங்குகின்றான். நிச்சயம் ஐயாவின் ஆசையோடு நாம் வெற்றி பெறுவோம், ஆட்சியில் அமருவோம். நடக்கும், நடந்தே தீரும். சித்தனின் வாக்கு சிவ வாக்கு, உங்கள் தம்பியின் வாக்கு அருள் வாக்கு. மகனே நீ ஆழ்வாய். எதற்காக சொல்கின்றேன் என்றால், என் அன்பு உறவுகளே, இவ்வளவு வளமாய்ந்த பூமி, புலிகள் வாழ்ந்த பூமி, நண்பர்களே, காட்டில் வாழ்ந்த புலிகளும் வாழ்ந்த பூமி இந்த மண். நாட்டின் விடுதலைக்காக போராடிய எங்கள் தலைவர் கட்டிய புலிகளும் இங்குதான் வாழ்ந்தார்கள், இங்குதான் பயிற்சி எடுத்தார்கள். எனவேதான் புலிகள் வாழ்ந்த பூமியை இன்றைக்கு பாலைவனமாக திராவிட மாடல் மாற்றி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அண்ணன் சிவத்த அண்ணன் துரைபாண்டியன் உட்பட பெரியாளூர் காந்தி உட்பட நாங்கள் ஒரு மிகப்பெரிய மக்கள் இயக்கத்தை எடுத்து போராடி மதுரை உயர்நீதிமன்ற கலையில் நாங்கள் தடை வாங்கினோம். இனிமேல் நடக்கூடாது. அவன் கெட்டியமா புடிச்சுக்கிட்டான், இனிமேல் நடதான நாங்க கூடாது, மரத்தை அப்படியே வேரோட விட்டுடுறோம், மெதுவா மேல மேல உள்ள மட்டும் கழிச்சுக்கிட்டே போறோம். அது பார்த்தீங்கன்னா இருந்த மரத்தோட முரட்டு மரமா வளர்ந்து நிக்குது. இப்ப இப்ப என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ஐடியா பண்ணி ஆஸ்திரேலியாவிலிருந்து உன்னை கண்டுபிடிச்சு கொண்டாந்து மதுரை உயர் நீதிமன்றத்தில் இது சூழலியலுக்கெல்லாம் பாது பாதிப்பு ஏற்படுத்தாத நீதிபதி அவர்களே, இது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல அருமையா இருக்கும், இதெல்லாம் இனிமேல் பாதிப்பு இருக்காது, இது எக்காலஜி எல்லாம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு புதிய ரகம் நாங்களே கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு டுபாக்கு ஒரு கதையை விட்டுருக்காங்க. இந்த டுபார்க்கு ஒரு கதையை எழுதி கொடுத்தது யார் தெரியுமா? ஐயா மெய்யநாதன்.
ஏன்னா கருணாநிதி என்கிற டுபாக்கூர் வழியை பின்பற்றி வந்தவன் பூரா டுபாக்கூரா தானே இருக்க முடியும். நம்ம சொந்தக்காரர் தான். சொந்தக்காரர் துரோகம் பண்ணாருன்னா துரோகம் தான் சொல்ல முடியும். அப்பா தப்பு பண்ணாலும் அம்மா தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தானே தாங்க தம்பி. அவர் நம்ம ஆளுக அப்படின்ட்டு போக முடியாது தம்பி. நம்ம ஆளுகன்னா அவன் தமிழ் இன உணர்வோடு இருக்கணும், அப்பதான் அவன் நம்ம ஆளு. இல்லாட்டினா அவாளு. அது திராவிட சனாதானம். அண்ணன் திருமாவளவன் சொல்றது மாதிரி சனாதானம் சனாதானம்னு சொல்றாருல்ல, அறிவாலயத்துக்குள்ள ஒரு சனாதானம் நடக்கின்றது, அதை எதிர்த்து அவர் பேசவே மாட்டாரு. திமிரு எழு திருப்பி அடி, அறிவாலயத்தை பார்த்தா யூட்டன் போடுன்னு வர்றாள் அவரு. விஷயம் என்னவென்றால், இப்பொழுது நீதிமன்றம் அனுமதி, உயர் நீதிமன்றம் மீண்டும் தைலமர காடுகளுக்கு அனுமதி கொடுத்திருக்கின்றது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும். இன்றைக்கு தன்னெழுச்சியாக மக்கள் நீங்கள் போராட ஆரம்பித்து விட்டீர்கள். அந்த போராட்டத்திற்கு உற்ற துணையாக தலைமை ஏற்க எங்கள் அண்ணன் தாய்ப்புலி சீமான் வந்திருக்கின்றார். நிச்சயம் இந்த போராட்டம் வெற்றி பெறும். தைலமர காடுகள் உறுதியாக அழிக்கப்படும். ஒரே ஒரு செய்தியோடு நிறைவு செய்கின்றேன் நண்பர்களே. சுற்றுச்சூழலில் ஆர்வம் உள்ளவர்கள் அவங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னார்வலர்கள் சொல்லிக்கிட்டு திரிவாங்க. இந்திய அரசியல் வரலாற்றில், எனக்கு தெரிந்து உலக அரசியல் வரலாற்றில் சுற்றுச்சூழலை பற்றி, இயற்கை வளத்தை பற்றி உயிர்மை நேயத்தோடு எங்கள் ஐயா வள்ளுவனுக்கு பிறகு, வள்ளலார்களுக்கு பிறகு, வள்ளலாருக்கு பிறகு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்கின்ற சித்தாந்தத்தை ஏற்று தன் கொள்கையாக பிரகடனப்படுத்தி இருக்கின்ற ஒரு அமைப்பு, ஒரு தலைவன் இருக்கின்றார் என்றால் அது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான். அதனால்தான் அனைத்து உயிரினங்களுக்குமான அரசியலை நான் செய்கின்றேன் என்று நெஞ்சை நிமிர்த்தி அவரால் கூற முடிகின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் நாம் தமிழரை காப்பியடித்து சுற்றுச்சூழல் அணின்னு ஒண்ணு உருவாக்குனாங்க. ஐடி விங்கு, எங்களை பார்த்து ஐடி விங்கு, அப்புறம் வெளிநாடுகளுக்கு அப்துல்லா, வெளிநாட்டு தமிழர்களுக்கு அப்துல்லா, இப்படி முழுக்க முழுக்க எழுபத்தி இதுல வந்து எழுபத்தெட்டு ஆண்டு ஆயிடுச்சு அவங்க கட்சி துவங்கி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ராபின்சன் பூங்காவில் அண்ணா தலைமையில துவங்கினாங்க. இப்ப எழுபத்தி எட்டு ஆண்டு ஆயிடுச்சு. எழுபத்தெட்டு ஆண்டுகள் கடந்து நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளை திருடிதான் நீ பிழைப்பு நடத்துகின்ற இடத்தில் இருக்கின்றாய் என்றால் உன் நிலைமையை பார். இது எதற்காக சொல்கின்றேன் என்றால், உலக வரலாற்றில் ஒரு அரசியல் அமைப்பு சூழலியல் பற்றி நெஞ்சு வெடிக்க ஒரு தலைவன் கத்துகின்றான் என்றால், இயற்கை இயற்கை மரம் வளர்ப்பு, உயிரினங்களை நேசிப்போம், விலங்குகளை நேசிப்போம், பயிரினங்களை சேமி நேசிப்போம், விவசாயத்தை காப்போம், விவசாயிகளை காப்போம், விவசாயம் அரசு பணி, ஆடு மாடு அரசு பணி என்று நெஞ்சு வெடிக்க ஒரு தலைவன் கத்துகின்றான் என்றால் அது நாம் தமிழர் மேடையில் எங்கள் அண்ணனாக ஒருத்தன் மட்டும்தான் இருக்கின்றான், வேற எவனும் இல்லை. இந்த தலைவனுடைய கையை பற்றி கொண்டு விரலை கட்டிக்கிட்டு நீ காப்பாத்திக்கலன்னா உண்மையிலே கடவுள் வந்தாலும் சரி, கோடவல்லமலு சுந்தரசாமி உயிரோட வந்தாலும் சரி, உங்களை காப்பாற்ற முடியாது.
வரலாறு ஒரு வாய்ப்பை தந்திருக்கின்றது நண்பர்களே. இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தென்கொரியாவில் ஒரு மேயர் அதி ஒரு மேயர் வந்தான். தென்கொரியாவின் சியோல் நகரத்தில் ஒரு மேயர் வந்தான். அவன் பெயர் லீ பிங். அவன் பெயர் லீ பிங், ஒரு மேயர். அவன் சூழலியல் ஆர்வலர், இயற்கை காதலன். அவன் வந்து ஒரு மிகப்பெரிய வேலையை செய்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு கொரிய யுத்தம் முடிவடைகின்றது. கொரிய யுத்தம் முடிவடைகின்ற பொழுது தென்கொரியா வடகொரியா இரண்டாக பிரிகின்றது. தென்கொரியா ஒரு மிகப்பெரிய மேம்பாலத்தை உருவாக்குகின்றான். The new symbol of South Korea என்று புதிய தென்கொரியாவின் அடையாளம் செங்சுவா என்று ஒரு மேம்பாலத்தை கட்டுகின்றான். செங்சுவா என்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுக்கு பிறகு ஒரு பெரிய மேம்பாலத்தை கட்டுறான். அது கட்டிய பிறகு உலகமே தென்கொரியாவை திரும்பி பார்க்கின்றது. அந்த மேம்பாலத்தை பார்த்து வாய் பிளந்து நிற்கின்றான். அதை பார்த்து தான் திராவிட மாடல் இங்கே அண்ணா இங்கே சென்னையில மேம்பாலம் கட்டி அண்ணாநகர் ரமேஷை கொலை பண்ணது. அந்த மேம்பாலத்தில் தென்கொரியாவில் செங்சுவா மேம்பாலத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் வாகனம் போனது. அப்பொழுது ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு லீபிங் சியோல் நகரத்தின் மேயராக வந்து இதே போல் ஒரு மேடையில் சொன்னான், நண்பர்களே நண்பர்களே, நீங்கள் இருசக்கர வாகனத்தில், சொந்தமான இருசக்கர வாகனத்தில் அலைபேசியில் பேசிக்கொண்டு போவது பெருமையாக இருக்கலாம், ஆனால் ஒருபோதும் அது இயற்கையை காப்பாற்றாது, உங்களை காப்பாற்றாது. நண்பர்களே, என் தென்கொரிய மக்களே, சியோல் நகரத்து சியோல் நகரத்தின் அன்ப அன்பிற்குரியவர்களே, நீங்கள் சொந்தமாக ஒரு கார் வாங்கி அதில் உல்லாசமாக உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் உற்சாகமாக வலம் வரலாம், செங்சுவா மேம்பாலத்தில் போகலாம். ஆனால் அது ஒருபோதும் இயற்கையை காப்பாற்றாது, சூழலியலை காப்பாற்றாது, இடிந்து தரைமாக்கப்பட்ட மழையை காப்பாற்றாது, இழந்து போன மழை நீரை உருவாக்காது, நிலத்தடி நீரை தராது, புல் பூண்டுகளை காப்பாற்றாது, குருவிகளை காக்கைகளை காப்பாற்றாது. ஆனால் நாம் ஒன்றை செய்ய முடியும். இந்த செங்சுவா மேம்பாலத்தை இடித்தால், இடித்து விட்டோம் என்றால் பொது போக்குவரத்தை அதிகப்படுத்த வேண்டும். உங்கள் நீங்கள் சொந்தமாக கனவோடு வாங்கியிருப்பீர்கள் இல்லையா அந்த கார்கள், பைக்குகள், அதையெல்லாம் வீட்டில் நிறுத்திவிட்டு சியோல் மாநகரமே சொந்தமான போக்குவரத்தை, அரசு போக்குவரத்தை உருவாக்கும். அதில் சென்றீர்கள் என்றால் நம் பூமி பூமி வெப்பமயமாதலிருந்து தடுக்க முடியும், சுற்றுச்சூழலிலிருந்து காக்க முடியும், இந்த காற்றில் நிறைந்திருக்கின்ற அந்த கார்பனில் இருந்தெல்லாம் குறைக்க முடியும். எனவே நான் ஒரு முடிவெடுத்திருக்கின்றேன். ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் கார்கள் பயணிக்கின்ற இந்த செங்சுவா மேம்பாலத்தை, தென்கொரியாவின் அடையாளத்தை உடைத்து நொறுக்குகின்றேன் என்று உடைத்து நொறுக்கினான்.
அதுவரை செங்சுவா செங்சுவா அந்த பகுதிகளில் பதினைந்து சதவீதம் தான் பொது போக்குவரத்து நடந்து கொண்டிருந்தது. செங்சுவாவை இடித்த பிறகு அவன் மக்களுக்கான கடைகளை எங்கு பார்த்தாலும் திறந்தான். எண்பத்தஞ்சு சதவீதம் பொது போக்குவரத்து உயர்ந்தது. கார் காற்றில் காற்றில் கலந்திருந்த கார்பன் குறைந்தது. சியோல் நகரத்து வெப்பமயமாதல் குறைந்தது. சுற்றுச்சூழல் புதிய புத்துயிர்ப்போடு வளர்ந்தது. அது மட்டுமல்ல, தென்கொரியாவின் சியோல் நகரத்தின் பொருளாதாரமும் உயர்ந்தது. இதை மக்கள் உணர்ந்தார்கள். உணர்ந்த பிறகு அதற்கு ஆதரவு தெரிவித்தார்கள். லீம்பிங் என்ன செய்தான் தெரியுமா? செங்சுவாவா என்கின்ற அந்த மேம்பாலத்தை இடித்த பிறகு புதிதாக கட்டப்பட்ட மேம்பாலங்கள் பதினைந்து மேம்பாலங்களை உடைத்து தகர்த்தான். தகர்த்து சுற்றுச்சூழலை, இயற்கை வளத்தை காப்பாற்றினான். உலக வரலாற்றில் இது மிகப்பெரிய சரித்திரமாக நடந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், ஏகாதிபத்தியங்களுக்கு எதிர்ப்ப எதிராக, கார்பரேட் முதலாளிகளுக்கு எதிராக போராடுகின்றவர்கள் எல்லாம் பாராட்டினார்கள். நம் ஐயா நம்மாழ்வாரும் அதை பாராட்டி இருக்கின்றார். ஒரு சியோல் நகரத்து மேயர் இவ்வளவு பெரிய மாற்றத்தை செய்ய முடிய வேண்டும் முடியும் என்றால், Naam Tamilar கட்சி அதிகாரத்திற்கு வந்து எங்கள் அண்ணன் சீமான் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் உட்கார்ந்தால் இதை எப்படியான மா பூமியாக மாற்றுவார் என்பதை நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். நம்மாழ்வார் என்கின்ற ஒரு கிழவன் இளம் வயதில் வந்து சீமான் வடிவெடுத்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் உட்கார்ந்தால் மீண்டும் அரிமளம் புல புலிகள் உலாவுகின்ற பூமியாக மாறும். நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.
சமூக நீதி போராளி நமது தாத்தா ரெட்டைமலை சீனி.